ஒரு சொற்பொழிவாளர் மீட்டிங்கில் பேசுகிறாங்கல்ல, இந்த கோயில் கூடலாம் பேசுகிறாங்கல்ல, எனக்கு என்னமோ சமீபத்தில் ஐயா சம்பந்தம் ஐயா புத்தக திருவிழாவுக்கு தான் சார் கூட்டம் அதிகமாக வந்து கேட்குறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது உண்மையிலே. இப்போ கோயில் சொற்பொழி கூட யாரும் வர்றதில்லை சார். நான் சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலில் ரெண்டு ஆறு மாதத்துக்கு முந்தி போய் உட்காந்து பேசினேன். ஒரு தூணு ஓரமாக ஒரு பத்தே பேர் தான் கேட்டிருந்தான். என் சேரே அவன் பக்கம் திருப்பியிருந்தேன் நான். மைக்கு அவன் பக்கமே பேசியிருந்தேன் சார். பேசிட்டு ஒரு நேரம் தண்ணி குடிக்கலான்னு இப்படி திருமணம் பாரு, அந்த பத்து பேரையும் காணோம். வேற பத்து பேர் உட்காந்துங்கிறான். அவனோட முதல்ல உட்காந்துங்கிறவன் ட்ரெஸ் எல்லாம் வேற இருந்தது, இது வேற ட்ரெஸ்ஸாக இருக்குது. இவங்க யாருன்னு அமைப்பாளரை கூப்பிட்டு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை சார், இந்த கோயிலை சாமி கும்பிட்டுட்டு மூணு தடவை சுற்றிட்டு உக்காந்து போகிற இடம் அது. ஒரு பேட்சு போயிட்டு அடுத்த பேட்ச் வந்து உட்காந்துங்குதுன்னாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஒரு சொற்பொழிவாளர் மாதிரி தான் போய் பேச போய்க்கிறார். குதிரை வண்டியில் போய்க்கிறார். இதில் குதிரை வண்டியில் குதிரை வண்டியில் போன உடனே அந்த குதிரை வண்டிக்காரன்னா உள்ளே போய் பார்த்தா ஒரு ஆளை கூட காணோம். குதிரை வண்டிக்காரன் சொன்னான், சாமி நீ பேசு, நான் உட்காந்து கேட்குறேன். உனக்கு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும்ல, நீ பேசுன்ட்டான். அவரும் விடாமல் அவனை ஒருத்தனை வச்சுக்கின்னு அன்னைக்கே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு ஒருத்தனுக்கு தான் போதிச்சாருன்னு சொல்லி இவனை உண்டு இல்லைன்னு பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் அவனை உட்கார வச்சுக்கிறார். உட்காந்து கேட்டுட்டு அவனை கேட்டுக்கிறார். குதிரை குதிரை வண்டிக்காரன் அவன் அவனை கேட்டுக்கிறார், எப்படி என் பேச்சேன்னு. அவன் என்ன அறிவாக சொன்னான் பாருங்க பதில். சாமி, நான் நாலு குதிரை வச்சுக்கிறேன், ஒவ்வொரு குதிரைக்கும் சாப்பாடு தனித்தனியாக கொடுப்பேன். ஆனால் வந்தது ஒரு குதிரைன்னா அதுக்கு உன் அதுக்கு உண்டான சாப்பாடை மட்டும்தான் கொடுப்பேன். நீ என்ன பண்ணியிருக்கிற, நாலு குதிரைக்கு வேண்டிய சாப்பாடை ஒரே குதிரை கொடுக்குற மாதிரி இப்போ எனக்கு கொடுத்துக்கிற. நீ என்ன சொன்ன என்ன போனன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலைன்னா. இவரை விட அவன் தெளிவாகிறான் இல்லைங்களா? எல்லா இடங்களிலுமே சார், நீங்கள் இருக்கிற இடத்துல சூழ்நிலை சந்தர்ப்பத்தை மகிழ்ச்சியாக பாருங்க. இருக்கிறது ஒன்று ரெண்டு, இதை வச்சு நீ எப்படி பண்ணுறதுன்னு பல வீடுகளில் போராட்டம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். பாசம் காட்டினா மோசம் பண்ணிடுவானாம், ரொம்பவும் கண்டிச்சா ஊட்ட விட்டு ஓடிடுமோ, அப்படி ஒரு பயம் இருக்குது. அவன் போர்வைக்குள்ளே இந்த செல்லை வச்சு பார்த்தான்னா அவன் என்னத்தை பார்க்குறானோ ஏதை பார்க்குறானோ, அவன் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தூங்கிடுவான். ஆனால் நாம தான் ராத்திரி பூரா தூங்காம இருக்கிறான். எதை பார்த்தான், என்ன பண்ணான், என்ன போனான். அவன் மனசில் களங்கம் இல்லை, நம்ம மனசில் தான் களங்கம் வந்து ஆட்டி படைக்குது. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், பிள்ளைங்க மேலே நம்பிக்கை வைங்கம்மா.
சீரியஸாக இருப்பான் பாரு பல பேர். என்னத்தை நம்ம சாதிக்க போகிறோம்? சில சில வேடிக்கைகள் நடக்கும் தெரியுமா உங்களுக்கு? போன மாதம் நம்ம ராஜீவ்காந்தி ஆராய்ச்சி மையம் இருக்குதுல்ல ஸ்ரீபெரும்புதூரில், அங்கே வந்து ஒரு முந்நூற்றம்பது ஆசிரியர்களுக்கு நான் பேச போனேன் ஒரு மணி நேரம். நிஜமாக தான் நடந்தது. அங்கே போய் பேசுறதுக்கு நான் போன உடனே பேசி முடித்தேன். என்னை உள்ளே கொண்டு போய் அந்த டிஐ அவங்க வீட்டிலேருந்து சமையல் பண்ணி எனக்கு சாப்பாடு கொண்டாந்து போட்டு சாப்பிட வச்சேன். நேராக ஒரு அங்கே இருக்கிற ரூமுக்கு கொண்டாந்தார். சார், இந்த ரூமில் தான் நீங்கள் தங்க போகிறீங்க, இப்போது இந்த ரூமில் தான் சார் டாக்டர் மன்மோகன் சிங் தங்கின ரூமுன்னார். அவர் இப்போ தான் போய் சேர்ந்தார். அதை சொல்லாமல் இருந்தாலும் நான் தங்கியிருப்பேன். உடனே நான் சொன்னேன், நான் தங்கிறதா இல்லை சார், நான் ரொம்ப அவசரமாக ஊருக்கு கிளம்பு. எதிர்பாராத சூழ்நிலைகள்லாம் கூட நம்ம எளிமையாக எடுத்துக்குவோம் சார். ஏன் அதை வலிமையாக எடுத்துக்கணும்? எளிமையாக பார்க்க பழகுவோமே. தாக்குவதை கூட தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பக்குவம் வந்து விட்டால் வாழ்க்கையில நாம தான் சார் ஜெயிப்போம், நம்ம தாக்கனவன் ஜெயிக்க மாட்டான். அதனால்தான் திருவள்ளுவர் மறைமுகமாக எழுதினார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாட நன்னயம் செய்து விடல்னு சொன்னார். இல்லாம ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்கெல்லாம் நிறைய இருக்காங்க, பெரிய பெரிய அதிகாரிங்க இருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மையே மகிழ வைக்கும். அன்னைக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒரு அம்மா லேட்டாக போயிடுது, ஸ்டாஃபு மேனேஜர் கேட்டார், மேலே சூப்பர்வைசர் கேட்டார், என்ன இல்லைம்மா என்னம்மா லேட்டு? சாரி சார், போகும்போது சீக்கிரம் போயிடுறேன் சார். அவரே சிரிச்சிட்டாரு. சீரியஸா இருக்கிற மனிதனை கூட சிரிக்க வைப்பது வார்த்தைகளின் பலம் எல்லாம் இருக்குது சார். ஏன் சந்தோஷமா எடுத்துக்க போவோம், என்ன சங்கடம், எதை கொண்டு போக போறோம், என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே கிடையாது சார். நாம் ஒரு நாள் ஒரு இடத்தில் இல்லை என்றால் மறுநாள் நம்மை இல்லையே என்று வருத்தப்பட்டால் அப்பொழுதுதான் நாம் வாழ்கிறோம் என்று அர்த்தம். அது வீடா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், எங்க இருக்கட்டும். ஒரு நாள் லீவ் போட்டா அந்த அங்க ஸ்தம்பிச்சா, ஐயோ அவர் இல்லை பத்தியா, என்ன கலகலப்பா இருக்கு, என்ன கலவரம் அப்படின்னு நினைச்சாதான் நம்ம வாழறதா அர்த்தம். அப்பா என்னைக்கு வருவார்? பத்து நாள் ஆகும். அம்மாடி ஒரு நிம்மதிரா அப்படின்னா அந்த ஆள் அங்கே இருக்கவே வேணாம், டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடும். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி. நம்ம பத்தி என்ன பேசுறாங்க, எதை சந்தோஷமா இருப்போமா, கலகலப்பா இருப்போமா? தப்பே நடக்கட்டுமே, தப்பு யார் செய்யாம இருக்கான்?
நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருக்கிறவனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறான். நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறு. அப்புறம் அறிஞ்சு ஏன் செய்யற? கேட்க வேண்டியது இருக்குதா இல்லையா? அறியாமல் தவறு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய திருவள்ளுவர் தீர்ப்பு எழுதி வச்சுக்கிறார். ரெண்டும் இருக்கும்டா. அதில் நீங்க குற்றத்தை வன்மையாக பார்த்து தண்டனை கொடுக்காமல் அதை மென்மையாக பார்த்து கலந்து பேசி ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற தீர்வு செய்வதற்கு தயாராகிவிட்டால் ரெண்டு பேருமே சுமூகமாக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒரு கம்பெனியில் போய் ஒருத்தன் மே லீவு கேட்டான் சார். லீவ் லெட்டரை படிச்சுட்டு பயந்துட்டாரு மேனேஜரு. என்னடா இப்படி எழுதிக்கிற? அவன் எழுதிக்கிறான், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்கிறதுனால எனக்கு நாலு நாள் லீவு வேணும்னு எழுதிக்கிறான் சார். மிரண்டு போனார் மேனேஜரு. அதுக்கு அந்த சண்டைக்கும் உனக்கு லீவுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு எதுக்கு நாலு நாள் என்ன சமாதானம் தூதுவரானே? சார், போன வாரம் எனக்கு என் சம்சாரத்துக்கு சண்டையாக இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் லீவு வேணும்னு கேட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் லீவு கேட்காதரா நீங்கள். இப்போ பெரிய சண்டை நடந்துக்குது, நான் லீவு கேட்குறேன். ஏன்னா நிர்வாகமும் நல்லா நடக்கணும், வீடும் நல்லா நடக்கணும், மகிழ்ச்சியாக இருப்போம் சார். அன்பா சொல்லுங்களேன். ஏன் ஒரு கையில் அதிகாரம் இருக்கிறது, ஒரு கையில் அன்பு இருக்குது. அதிகாரத்தை கீழே இறக்கி அன்பை மட்டும் கையில் எடுத்து ஆட்சியை செய்து செலுத்தினோம் என்றால், ஆளுமையை செலுத்தினோம் என்றால் எல்லா இடங்களும் நமக்கு நண்பர்கள் உறவுகளாக மாறுவார்கள். அதைத்தான் நான் பணிவா சொல்றேன். இப்போ முத முத விண்வெளியில ராக்கெட்டு விட்டார் மேதகு அப்துல் கலாம். அப்ப அந்த திட்டக்குழுவுக்கு யார் தலைவராக இருந்தது? தவான். தவான் திட்டக்குழுக்கு தலைவராக இருக்கும்போது புறப்பட்ட வேகத்தில் கடல்ல ஊந்து போச்சு. நிருபர்கள் பூரா மொத்த பேர் வந்துட்டான். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? தவான் வேகமா ஓடி வந்து இந்த இந்த தவறுக்கு, இந்த ஃபெயிலருக்கு எங்களுடைய கூட்டு முயற்சி தான் காரணம், கூட்டாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம் சொன்னார். இரண்டாவது முறை அந்த ஏவுகணை செலுத்தினார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். அப்பொழுது தவான் என்ன பண்ணார் தெரியுமா? மேதகு அப்துல் கலாமை முன்னால் நிறுத்தி இந்த வெற்றிக்கு காரணத்தை இவர் விளக்குவார், வெற்றியின் நாயகனே இவர்தான், இவர்தான் தயார் தலைமை தாங்கினார்னு சொன்னார் சார். அப்ப தோல்விக்கு தன்னை முற்படுத்திக் கொண்டு வெற்றிக்கு தன் கீழே பணியாற்றுகிற ஒருவரை முற்படுத்தினார் பார்த்தீங்களா? இதுதான் சார் தலைமை பண்புக்கு அழகு. இதெல்லாம் நம்ம கத்துக்கணும், நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்.
அதனால தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடேன்னு பாட்டன் பாரதி பாடினான் சார். இன்னைக்கெல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் இருக்கிற சிக்கல் என்னன்னா, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று ரெண்டு தான் வச்சுங்கிறோம். இதுவே போதும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ ஜப்பானில் லேட்டஸ்ட்டாக என்ன நடக்குது தெரியுமா உங்களுக்கு? கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றான் ஜப்பான் நாடு, அரசாங்கமே அழுவுது போ. ஏன்னா மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே வரான். என்னடா ரஷ்யாவிலே அதே பிரச்சனை வந்துடுத்து போ. குழந்தை குட்டிகளை நிறைய பெற்றுக்கிட்டு அதை வளர்த்துக்கிட்டு அதுக்கு பின்னாடியே ஓடி போய் எவன்டா லோல் படுறது லொங்கழியிறதுன்னு கல்யாணமே வேணான்ற முடிவுக்கு ரஷ்யாவில் இருக்கிறவனும் ஜப்பானில் இருக்கிறவனும் வந்துட்டான். அந்த நாட்டு அரசாங்கமே கவலைப்படுது போ. நம்ம நாட்டில் அப்படி வராது, கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் அடி ஒரே அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் வாழ்நாளில் படு சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணுவான். நம்ம இது ஒரு வாழ்க்கை அம்சம், இது வேற. இப்போ வச்சுங்கிறது ஒரு பையன் ஒரு பொண்ணு தானே சார். நமக்கு என்ன கவலைப்படுறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன ஆகுமோ ஏதாகுமோ, பல சிக்கல்கள் இருக்கு, பல போராட்டங்கள் இருக்கு. நான் ஒரு செய்தியை சொன்னா உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். ஒரு சொற்பொழிவாளர் மீட்டிங்கில் பேசுகிறாங்கல்ல, இந்த கோயில் கூடலாம் பேசுகிறாங்கல்ல, எனக்கு என்னமோ சமீபத்தில் ஐயா சம்பந்தம் ஐயா புத்தக திருவிழாவுக்கு தான் சார் கூட்டம் அதிகமாக வந்து கேட்குறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது உண்மையிலே. இப்போ கோயில் சொற்பொழி கூட யாரும் வர்றதில்லை சார். நான் சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோயிலில் ரெண்டு ஆறு மாதத்துக்கு முந்தி போய் உட்காந்து பேசினேன். ஒரு தூணு ஓரமாக ஒரு பத்தே பேர் தான் கேட்டிருந்தான். என் சேரே அவன் பக்கம் திருப்பியிருந்தான். நான் மைக்கு அவன் பக்கமே பேசியிருந்தேன் சார். பேசிட்டு ஒரு நேரம் தண்ணி குடிக்கலான்னு இப்படி திருமணம் பாரு, அந்த பத்து பேரையும் காணாம், வேற பத்து பேர் உட்காந்துங்கிறான். அவனோட முதல்ல உட்காந்துங்கிறவன் ட்ரெஸ் எல்லாம் வேற இருந்தது, இது வேற ட்ரெஸ்ஸாக இருக்குது. இவங்க யாருன்னு அமைப்பாளரை கூப்பிட்டு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை சார், இந்த கோயிலை சாமி கும்பிட்டுட்டு மூணு தடவை சுற்றிட்டு உக்காந்து போகிற இடம் அது. ஒரு பேட்சு போயிட்டு அடுத்த பேட்ச் வந்து உட்காந்துங்குதுன்னாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஒரு சொற்பொழிவாளர் மாதிரி தான் போய் பேச போய்க்கிறார். குதிரை வண்டியில் போய்க்கிறார். இதில் குதிரை வண்டியில் குதிரை வண்டியில் போன உடனே அந்த குதிரை வண்டிக்காரன்னா உள்ளே போய் பார்த்தா ஒரு ஆளை கூட காணோம். குதிரை வண்டிக்காரன் சொன்னான், சாமி நீ பேசு, நான் உட்காந்து கேட்குறேன். உனக்கு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும்ல, நீ பேசுன்ட்டான். அவரும் விடாமல் அவனை ஒருத்தனை வச்சுக்கின்னு அன்னைக்கே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு ஒருத்தனுக்கு தான் போதிச்சாருன்னு சொல்லி இவனை உண்டு இல்லைன்னு பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் அவனை உட்கார வச்சுக்கிறார்.
உக்காந்து கேட்டுட்டு அவனை கேட்டுக்கிறாரு. குதிரை குதிரை வண்டிக்காரன் அவன் அவனை கேட்டுக்கிறார், எப்படி என் பேச்சேன்னு. அவன் என்ன அறிவாக சொன்னான் பாருங்க பதில். சாமி, நான் நாலு குதிரை வச்சுக்கிறேன், ஒவ்வொரு குதிரைக்கும் சாப்பாடு தனித்தனியாக கொடுப்பேன். ஆனால் வந்தது ஒரு குதிரைன்னா அதுக்கு உன் அதுக்கு உண்டான சாப்பாடை மட்டும்தான் கொடுப்பேன். நீ என்ன பண்ணியிருக்கிற, நாலு குதிரைக்கு வேண்டிய சாப்பாடை ஒரே குதிரை கொடுக்குற மாதிரி இப்போ எனக்கு கொடுத்துக்கிற. நீ என்ன சொன்ன என்ன போனன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலைன்னா. இவரை விட அவன் தெளிவாகிறான் இல்லைங்களா? எல்லா இடங்களிலுமே சார், நீங்கள் இருக்கிற இடத்துல சூழ்நிலை சந்தர்ப்பத்தை மகிழ்ச்சியாக பாருங்க. இருக்கிறது ஒன்று ரெண்டு, இதை வச்சு நீ எப்படி பண்ணுறதுன்னு பல வீடுகளில் போராட்டம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். பாசம் காட்டினா மோசம் பண்ணிடுவானாம், ரொம்பவும் கண்டிச்சா ஊட்ட விட்டு ஓடிடுமோ, அப்படி ஒரு பயம் இருக்குது. அவன் போர்வைக்குள்ளே இந்த செல்லை வச்சு பார்த்தான்னா அவன் என்னத்தை பார்க்குறானோ ஏதை பார்க்குறானோ, அவன் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தூங்கிடுவான். ஆனால் நாம தான் ராத்திரி பூரா தூங்காமங்கிறான், எதை பார்த்தான் என்ன பண்ணான் என்ன போனான். அவன் மனசில் களங்கம் இல்லை, நம்ம மனசில் தான் களங்கம் வந்து ஆட்டி படைக்குது. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், பிள்ளைங்க மேலே நம்பிக்கை வைங்கம்மா, நம்பிக்கை வைங்க. வெளிநாட்டில் எல்லா பிள்ளைகளையும் நான் போய் பார்த்துருக்கேன், ரசிப்பேன் பிள்ளைகளை நான். அவன்லாம் என்ன அருமையாக இருக்கான் தெரியுமா? கடுமையாக உழைக்கிறான். கடுமையான உழைப்பு, நம்பிக்கை இரண்டு சொற்களுக்கும் உரியவனாகத்தான் நம்ம பிள்ளைகள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. அவனுக்கு இப்போ தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கிடாதீங்க. நான் என்ன ஒன்றும் சொல்கிறேன், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள். இன்னொரு பிள்ளையோடு தயவு செஞ்சு அவனை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது அப்படிக்குது, இது எப்படிக்குது, நீ வந்து எனக்கு வாய்ச்சிய, அவன் ஒரு மாதிரியாக நம்மளை பார்ப்பான். நானா கேட்டேன் இந்த வீட்டில் பிறக்கணும்னு? அப்படி கேட்குற வாய்ப்பு இருந்தால் நான் பிரைம் மினிஸ்டர் வீட்டில் பிறந்திருப்பேன்ல. அவருக்கு கல்யாணம் ஆகலையோ? சரி, எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வேணும்னா நாம் எதையுமே ஒரு தாழ்வாக அணுகக்கூடாது, உயர்வாக பார்க்க பழகுங்க. உயர்வா பார்க்க பழகுங்க சார். வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி வேணும்னா நாம எதையுமே ஒரு தாழ்வாக அணுகக்கூடாது, உயர்வா பார்க்க பழகுங்க. உயர்வா பார்க்க பழகுங்க சார், மகிழ்ச்சியா இருக்கும் எப்பயுமே. அப்படியும் க சமீபத்தில் கோயம்புத்தூர்ல நடந்த ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு.
ஒரு பையன் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகிட்டான் சார். ஃபெயில் ஆன உடனே என்ன பண்ணான், அவன் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். ஏன் தெரியுமா இந்த மாதிரி இடத்துக்கு போறாங்க? அம்மாவும் அப்பாவும் அவனிடத்தில் அதிகமாக பேச தவறியதனால் தான் இந்த மாதிரி முடிவுக்கு போறாங்க. நிறைய பேசுங்க, எங்க அம்மா எங்க அப்பா நம்பிக்கைக்குரியவர்னு அவன் நம்பணும் இல்லை. அப்போ அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டு என்ன பண்ணான், சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். அவங்க அப்பா எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். இருந்தாலும் ஒரு மூணு மாசம் அவன் அது மனசை விட்டு அவனுக்கு அகலலை, போவே இல்லை, போவே இல்லை. அவன் முகத்தை பார்த்தே க வருத்தப்பட்ட அவங்க அப்பா என்ன பண்ணார், ஒரு நாள் ஒரு ஏக்கர் நிலத்துல பருத்தி வச்சிருக்கார். அந்த பருத்தி செடியெல்லாம் பார்க்கலாம் வாடான்னு சொல்லி அவனை கூட கூட்டிட்டு போனார். அப்படியே ரவுண்டு பார்த்துட்டு வரும்போது ஒரு செடி பூச்சடிச்சிருக்குது. பூச்சடிச்ச அந்த ஒரு செடியை பார்க்கிறார். பார்த்துட்டு பையன் எதிர்க்கே சொன்னார், அந்த வேலை செய்யற ஆளுங்களை கூப்பிட்டு இந்த ஏக்கர் பூரா கொளுத்திடுன்ட்டார். இந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் இருக்கிற அத்தனை பருத்தி செடிகளையும் கொளுத்திடுங்கன்ட்டார். அப்போ அந்த பையன் கேட்டான், என்னப்பா பைத்தியக்காரத்தனமா இருக்குது, ஒரு செடியில பூச்சடிச்சுது, நீ ஏன் எல்லா செடியும் கொளுத்துற? அப்ப அப்பா உடனே பிடிச்சிட்டாரு, நீ கூட ஒரு தடவை தான்டா ஃபெயில் ஆன, அதுக்காக ஏன் வாழ்க்கையை முடிச்சுக்கிற? அதுக்காக தான்டா நான் சொன்னேன் செய்யறேன். அப்பதான் மனசு மாறினா, ஒரு செடிக்காக அத்தனை செடிகளையும் கொளுத்துவது எப்படி தவறோ, ஒரு நிலையை ஒரு வருஷம் நான் ஃபெயில் ஆனதுக்காக என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது தவறுபா, இனி இந்த தவறு செய்ய மாட்டேன்னு அவன் மனமாற்றம் பெற்றான். இப்படிதான் நாம வழி நடத்தணுமே தவிர நாம வந்து அவருக்கு முரட்டுத்தனமா ஒரு முடிவாதம் எடுக்கக்கூடாது.
இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர. இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்குக் காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர.